வணக்கம். மற்றும் ஒரு பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வின்சென்ட் போல் அவர்கள் தொடர்ந்து அரசியல் ஆய்வுகளை செய்து வருபவர். தனது கருத்துக்களை மிக அழகாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அவரை உங்களோடு இந்த பொழுதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். உங்களை இந்த சந்தர்ப்பத்தில் வருக வருக என வரவேற்கின்றோம். வணக்கம் போல். இந்த இடத்தில் நான் உங்களோடு இன்று பேசப்போவது, இப்பொழுது பேசப்போகின்ற விடயம், மத்திய கிழக்கு நாடுகளில் இப்பொழுது பதற்றத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது பீதியை ஏற்படுத்துகின்ற மூன்றாம் உலகப் போர் நடைபெற்று விடுமோ என்கின்ற ஒரு எதிர்பார்க்கையை உருவாக்கி இருக்கின்ற இஸ்ரேல் லெபனான் யுத்தம் இன்று பரவி ஈரான் இன்னும் மற்ற அருகிலுள்ள நாடுகளுக்கு ஒரு போர் சூழலை உருவாக்கி இருக்கின்றது. இந்த போர் சூழலானது எப்படி இருக்க போகிறது? இன்று நடைபெற்ற இந்த இஸ்ரேலின் தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதலாக இருக்கிறது. இதற்கு முதல் நடைபெற்ற ஈரானின் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது இஸ்ரேலில். இந்த பாதிப்பு தொடர்ந்து நடைபெறப் போகிறதா இல்லை இதற்கு எதிரான அல்லது இந்த சந்தர்ப்பத்தை எப்படி நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
இஸ்ரேல் அந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நடுவிலே வந்து இருந்து ஒன்று மிகவும் ஒரு காவாலித்தனமாக அல்லது ரவுடித்தனமாக நடக்கிறது என்று சொல்லலாம். அது கூட கொஞ்சம் குறைவான அடைமொழிதான். ஏனென்றால் மிக கொடூரமாக மக்களை கொல்வதில் எந்த தயக்கமும் இல்லாமல் இஸ்ரேல் நடந்து கொண்டு போகிறது. தட்டி கேட்பார் யாரும் இல்லை என்பது போல இருக்கிறது. ஆனால் அங்கே மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்த வரைக்கும் அல்லது உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் பல நாடுகள் மிக எச்சரிக்கையோடு இந்த தீமையான இஸ்ரேலுடைய போக்கை அணுக துவங்கி இருக்கின்றன, அமெரிக்காவை தவிர. ஏன்னா அமெரிக்காவின் என்ன குழப்படி பிள்ளையாகத்தான் இஸ்ரேல் இதுவரைக்கும் இருக்கிறது. உண்மையிலே குழப்படி என்று சொன்னால் நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் மகிழ்வானதாக கூட இருக்க மாட்டேன். பிள்ளை அந்த அளவுக்கு இல்லை, இது கொடூரமான குழப்படி. நேற்று மட்டும் 2000 பேர் லெபனானில் செத்திருக்கிறார்கள் அந்த குண்டு போட்டது. லெபனான் இஸ்ரேலுக்குள்ளே இல்லாத பக்கத்து நாடு. அந்த நாட்டுக்கள் படையை எடுத்துக்கொண்டு உள்ளே சண்டை போட போவதும் அந்த நாட்டு மக்கள் மீது குண்டு போடுவதும் அதுக்கு நியாயப்பாடுகளை கற்பிப்பதும் எந்த விதத்திலும் பொருத்தமானதில்லை. இஸ்ரேலை கட்டுப்படுத்துவது எப்படி, பூனைக்கு மணி கட்டுவது யார் என்ற அளவுக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய மக்களை பற்றி அக்கறக்கூடிய அனைவருக்குமே எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்து.
இதை விட இஸ்ரேல் இப்பொழுது ஏற்படுத்துகின்ற இந்த போரிலே இழப்புகள் லெபனானுக்கு அதிகமா இஸ்ரேலுக்கு அதிகமாக என்கின்ற கேள்விதான். ஆனால் லெபனானில் தான் கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாதிப்பை, இந்த அழிவை உலக நாடுகள் எப்படி பார்க்கிறது? குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையை தான் எடுத்த உடனே நாங்கள் நினைப்பது. ஆனால் அமெரிக்கா தான் இது இந்த போரை தூண்டி நடத்துகின்றது என்ற ஒரு கதை இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் கூட லெபனானுக்கு எதிராக இருப்பதாக கூறினாலும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விட்டிருப்பதாக கூறுகின்ற ஒரு இரண்டு பக்கம் சார்பான ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
இப்போ நான் ஒரு புள்ளி விவரத்திலிருந்து சொல்லுகிறேன். ஐக்கிய நாடுகள் சபையில் இப்போ நடந்து முடிஞ்ச கூட்டத்தொடரிலே மனிதர்களின் அடிப்படை உரிமை, உணவு, இருப்பிடம், வாழ்வகன உணவு, தண்ணி அப்படியானது எல்லாம் இருக்குது. அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக உணவை கொண்டு வருவோம். அதாவது நீருக்கான உரிமை ஒருவருக்கு இருக்கிறது, அவர் பேச்சுக்கான சுதந்திரம் இருக்கிறது என்ற ஒரு நாடு சொல்லும். அதுபோல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு என்பது அடிப்படை உரிமை என்று வரையறுப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபையில பிரேரணை கொண்டு வரப்பட்டது. இதிலே அந்த கரீபியன் ஐலாண்டை சேர்ந்த ரெண்டு நாடுகள், குட்டி குட்டி தீவுகள், அதே மாதிரி வேறு இடத்துல இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா, மேற்கு ஆப்பிரிக்கா காங்கோ, அதே போன்ற ரெண்டு குட்டி நாடுகளும் வாக்களிக்கவில்லை. ஏனென்றால் அவை வந்திருக்க மாட்டோம், சின்ன நாடுகள். ஆனால் அனைத்து நாடுகளும் அதை ஆதரித்து வாக்களித்தன. ரெண்டே ரெண்டு நாடு தான் அதை எதிர்த்து வாக்களித்தது. ஒன்று அமெரிக்கா, மற்றது இஸ்ரேல்.
இஸ்ரேல்.
இதை வைத்துக்கொண்டு நீங்க பார்க்கலாம் உலகத்தின் மிக தீமையான சக்திகள் யார். இது எல்லாருக்குமே அடையாளம் தெரியுது. அப்ப அமெரிக்காவினுடைய தீமையான போக்குகளை வெளிப்படையாக நின்று அடாவடியாக செய்து கொண்டிருப்பதுதான் இஸ்ரேல். ஈவிரக்கப்பட்ட இன்னொரு வகையிலே சொன்னால் யார் இஸ்ரேலை ஆளுகிறார்களோ அவர்கள் அனைவரும் தான் அமெரிக்காவையும் ஆளுகிறார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து பெரிய பதவிகளும், ஒரு அமைச்சு பதவிகள் அல்ல செனட்டர்னு சொல்வார்களே அந்த நிலைகளும், அரசு சார்ந்த நிறுவனங்களின் அதிகாரமிக்க பதவிகளும், முடிவெடுக்கக்கூடிய திறனுடைய பதவிகள் அனைத்துமே அவர்கள் கையில் தான் இருக்கிறது.
நிச்சயமாக.
அதனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தான் அனைத்தையும் செய்கிறது. இந்த நிலையில் இன்னொன்றை பார்க்கணும். அங்கே வந்திருக்கக்கூடிய டெவலப், அதாவது அந்த மத்திய கிழக்கு பகுதி இஸ்ரேலை ஒட்டி நேற்று சிரியாவில் உள்ள ரஷ்யாவினுடைய ஆயுத கிடங்கை இஸ்ரேல் குண்டு வீசி அழித்து விட்டது.
ஆமாம்.
இது ஒரு தேவையில்லாத வேலை. ஏனென்று சொன்னால் அங்கே சிரியா வேறொரு நாடு, அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ஆயுத கிடங்கு மீது இஸ்ரேல் குண்டு வீசி அழிப்பது என்பது மிகவும் அடாவடியான ஒன்று. இதில் எச்சரிக்கையோடு நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால், எல்லாத்துக்கும் உடனே வாயை திறக்காத ரஷ்யா, விளாடிமிர் புட்டின் ரஷ்யன் அதிபர் உடனடியாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அனைத்து ரஷ்யர்களையும் வெளியேற சொல்லி கேட்டிருக்கிறார். அதன் அடிப்படை என்னென்றால் இதற்கு பதிலடியாக ரஷ்யா ஏதோ செய்ய போகிறது. இதன் பல பின்னணிகளை நாங்கள் இங்கே பார்க்கணும். நேரடியாக சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய நாடுகள் நாங்கள் ஈரானுக்கு ஆதரவு வழங்குகிறோம் என்று சொல்லியிருக்கின்றன. எது இந்த குண்டு தாக்குதலுக்கு பிறகு ஈரான் சொல்லியிருக்கிறது, இந்த குண்டு தாக்குதல் நீங்கள் என்னுடைய தலைவரை லெபனானில் வைத்து கொன்றதுக்கு பதிலடியாகத்தான் செய்கிறோம், இதற்கு மேல் தாக்குதல் நடந்தால் அது மிகவும் மோசமான தாக்குதல் நிலை வரும் என்று.
அதற்கு பதிலாக ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுத பயன்படுத்தக்கூடிய அல்லது சேமித்து வைக்க இருக்கக்கூடிய இடங்களிலே குண்டு வீச போவதாக இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை செய்ய வேண்டாம் என்று ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்றவும் மறைமுகமாக தடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலை நம்ப முடியாது. இஸ்ரேல் ஒரு நாளும் சொன்னது செய்வதில்லை. மிகவும் நயவஞ்சகத்தனமாக நடந்து கொள்ளும் ஒரு நாடு. அதனால் இந்த எச்சரிக்கைகள் அனைத்தையும் பார்க்கும்போது அது ஒரு மூன்றாம் உலகப் போர் என்ற அளவுக்கு நாங்கள் பெரிதாக பார்க்காவிட்டாலும் அந்த வட்டகைக்குள் தொடர்ந்து நடக்கக்கூடிய மிக அழிவுகளை மக்கள் பொருள் வகையில் பல வகையில் அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய போராக இருக்கலாம். அப்படித்தான் பார்க்கணும். இதிலே முந்தைய ஈரானுடைய தாக்குதலில் இஸ்ரேலுடைய அந்த நவ்தீம் என்ற விமான, இது சொல்றது இராணுவ விமான தளத்தில் குண்டு வீசப்பட்டது. அந்த குண்டுகளில் இப்போது செய்மதி சேட்டலைட் பிக்சர் படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதிலே அவர்கள் அந்த F-35 விமானங்களை அண்டர் கிரவுண்ட் மாதிரி கட்டி அங்கே ஒளித்து வைப்பார்கள். அந்த இடங்களில் குண்டுகள் விழுந்து பெரிய சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது, பாதிப்புகளை ஏற்படுத்தியிருப்பது செய்மதி படங்களாக இப்போது வருகிறது, வர தொடங்கி இருக்கிறது. ஆக பலத்த பாதிப்பு இஸ்ரேலுக்கு நடந்திருக்கிறது. இஸ்ரேல் லெபனானுக்குள் கால்நடையாக உள்ளே போய் போருக்கு படையணியோடு போகும்போது 400 மீட்டர் கடக்கும் முன்பாகவே இஸ்ரேல் 8 பேரை இழந்து விட்டது.
8 பேர் இழந்து.
அதே மாதிரி அந்த ஹெஸ்புல்லா ஆட்கள் அங்கிருந்து சண்டை செய்பவர்களும் பாலங்களை, அதாவது இவர்கள் கடந்து வரக்கூடிய பாலங்களை உடைத்து இவர்களை வர வைத்து கொல்ல போகிறோம் என்று தவால் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். மிக கொடூரமான இழப்பை இஸ்ரேல் தான் சந்திக்க போகிறது. இதை இன்னொன்றையும் சொல்லணும். வளைகுடா நாடுகளான Saudi Arabia, Bahrain, Qatar, Oman இந்த நாடுகள் எல்லாம் ஒன்றாக திரண்டு நாங்கள் இந்த போர் சூழலில் நடுநிலை வகிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், அவர்களுடைய நாடுகளில் இருக்கக்கூடிய தளங்களை அமெரிக்கா பயன்படுத்த முடியாது. ஏன்னா நடுநிலையாக இருப்பது போல. அவர் தளங்கள் அந்த நாடுகளில் அமெரிக்க படைத்தளங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி அவர்களுடைய நாடுகளுக்கு மேலாலே ஏவுகணையும் செலுத்த முடியாது, போர் விமானங்களும் செல்ல முடியாது. இந்த நிலையை அந்த வளைகுடா நாடுகள் எடுத்திருக்கின்றன. இது மிக முக்கியமான புள்ளியாக பார்க்கணும். வளைகுடா நாடுகள் ஈரானுடைய கிழக்கு பகுதியில் இருக்கின்றன. இங்கே இருந்து அவர்கள் ஏதாவது செய்ய முடியுமா இருந்தால் அந்த வகையில் தான் அது அவர்களை தடுக்கும். யார்? அமெரிக்கா போன்றவர்களை தடுக்கும். அதே நேரம் ஈரானுடைய மேற்கு பகுதியில் இஸ்ரேல் இருக்கிறது. ஆக இந்த நடுநிலை வகிப்பதன் வழியாக ஈரானுக்கு மிகப்பெரிய ஆதரவை வளைகுடா நாடுகள் வழங்கி இருக்கின்றன. ஈரானுடைய ஒரு பக்கம் பாதுகாப்பாக இருக்கிறது. ஏன்னா மற்ற ஈரானுடைய ஒரு எல்லையிலே ஆப்கானிஸ்தான் இருக்கிறது, மற்ற பக்கம் அங்கிட்டு கொஞ்சம் போனால் பாகிஸ்தானும் இந்தியாவும் இருக்கிறது. ஆக ஈரான் கிழக்கு பக்கத்தில் மிக பாதுகாப்பாக இருக்கிறது. ஒரு பக்கத்தில் ஈஜிப்ட் இருக்கிறது. ஈஜிப்டும் நடுநிலை, யாரையும் அதுக்குள் விடாத நிலையில் இருக்கிறது. ஆக இஸ்ரேல், ஈரான், சிரியா, லெபனான் இந்த வட்டகைக்குள் தான் அந்த போர் நிற்கும். ஆனால் நீண்ட காலமாக நடக்கும். இப்படியான சூழல் தான் உருவாகியிருக்கு.
இந்த இடத்தில் நீங்கள் கொஞ்சம் கட்டார் நாடு மீது ஒரு கவனம் செலுத்தப்படுகிறது. செய்திகளை பரப்புபவர்களும் அவர்கள்தான் அமெரிக்கா இவர்களுக்கு இடையே பெரிய ஒரு கொடுக்கல் வாங்கல், செய்தி கொடுக்கல் வாங்கல்களை செய்வது போன்ற ஒரு பார்வை இருக்கிறது. நீங்கள் அதை பற்றி கூற வேண்டும் என்றால் எல்லோருமே கட்டாரை அமெரிக்காவின் சார்பான நாடு என்று கூறுவது வழக்கம்.
இல்லை,
ஆனால் அவை அரேபிய நாடுகளுக்கும் ஆதரவாக இருப்பது போல் காட்டுவதாக கூறப்படுகிறது.
அது கட்டார் வந்து வளைகுடா நாடுகளில் ஒன்று, அரேபிய நாடு. ஆனால் அது கூடுதலான பிணைப்பை அமெரிக்காவோடு வைத்திருக்கிறது. என்னன்னா அதுக்கு அதனுடைய பாதுகாப்பு போன்ற தேவைகளுக்காக அமெரிக்காவை அண்டி அந்த காலத்திலிருந்தே தொடர்ந்து இயங்கி வருகிறது. அதற்காக கட்டார் தான் இந்த தகவல் பரிமாற்றங்களையோ அல்லது உளவு சொல்வதையோ செய்ய வேண்டும் என்பது இல்லை. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலியர்கள் அல்லது யூதர்கள் அவர்களுடைய உளவுத்துறை மொசாட் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே, 50 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தே அனைத்து நாடுகளிலும் அனைத்து தளங்களிலும் ஊடுருவி விட்டது. உதாரணத்துக்கு முன்னாள் ஈரானிய அதிபர் அகமதியான் வந்து அண்மையில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டி சொன்னார், அவர்கள் ஒரு சிறந்த உளவு பிரிவை ஈரான் உருவாக்குகிறது. உருவாக்கி அதனுடைய கட்டமைப்பை பற்றி மறுபரிசீலனை செய்யும் போது கண்டுபிடித்தது என்னவென்றால், அந்த உளவு பிரிவின் தலைமை பொறுப்பில் இருப்பவரோடு சேர்ந்து ஒரு 10-12 பேர் அந்த, அதாவது ஈரானுடைய உளவு பிரிவின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் மொசாட்டுடைய ஏஜென்ட். அந்த அளவுக்கு ஊடுருவல்களை செய்யும் தந்திரோபாயம் அல்லது நரித்தனம் உடையது இஸ்ரேல்.
இத்துடன் நாங்கள் இன்னும் ஒரு சிறிய வினாவோடு, இந்த போர் மத்திய கிழக்கு நாடுகளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போர், இஸ்ரேல் லெபனான் போர், மூன்றாம் உலக யுத்தத்துக்கு இழுத்துச் செல்லும் என்கின்ற ஒரு கருத்து வலுவாக முன்வைக்கப்படுகின்றது.
அது அணு ஆயுத பயன்பாட்டை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதே ஒழிய மூன்றாம் உலக போராக மாற வாய்ப்பில்லை. அதை பல இடங்களில் நான் பேசும் இடங்களிலும் வலியுறுத்துவேன் என்றால், இப்போ இருக்கும் அரசுகள், சீனாவோ ரஷ்யாவோ ஐரோப்பிய நாடுகளோ யாருமோ ஒரு போரை பெரிய அளவில் நடத்தி தங்கள் மக்களையும் அழித்து பொருளாதாரத்தையும் சிதைப்பதற்கு தயாரில்லை, விருப்பம் இல்லை. அந்த அளவுக்கு அறிவுடையவராக மக்கள் வளர்ந்து விட்டார்கள். ஒரு நாடு போருக்கு போமான்னா நீ போருக்கு போகாத என்று சொல்ற அளவுக்கு தான் இன்றைக்கு உலகம் இருக்கிறது. இன்றைக்கு அந்த ஆக நீங்க அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக போராக அது வராது. இஸ்ரேல் அணு நிலைகளை, ஈரானுடைய அணு நிலைகளை தாக்குமா இருந்தால் ஈரானும் அவர்களுடைய நிலைகளை தாக்கும். ரெண்டு பேருமே அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள், அணு சேமிப்பு இடங்கள் இருக்கின்றன, ஆனால் வெளிப்படையாக அறிவிக்காமல். அதன் மீது தான் அனைவருக்கும் கண், அதன் மீது தான் அமெரிக்காவுக்கும் கண். ஒருவேளை அமெரிக்கா கூட அதை செய்ய சொல்லலாம். அப்படியான நிலையில் அவர்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்தலாம். மற்றபடி அந்த பகுதியில் போர் வரலாம். அந்த வளைகுடா நாடுகளில் இஸ்ரேலை சுற்றின பகுதியில் போர் வரலாம். அது உலக போராக வருவதற்கு பல மடங்கு வாய்ப்பு குறைவு.
வாய்ப்பு குறைவு. ஆகவே நிறைய விடயங்கள் இந்த பொழுதிலும் பேசியிருக்கின்றோம். நாங்கள் மெல்ல மெல்ல நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்ற இந்த தளத்தில் உங்கள் அனைவரையும் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.